பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி நான்கில் எட்டாம் கணக்கு பார்க்கிறோம். கணித தொகுத்தறிதலை பயன்படுத்தி எந்த ஒரு இயல் எண் எண்ணுக்கும் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் ஒன்று பை ஐந்து பெருக்கல் எட்டு ப்ளஸ் ஒன்று பை எட்டு பெருக்கல் பதினொன்று ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் ஒன்று பை மூணு என் மைனஸ் ஒன்று பெருக்கல் மூணு என் ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு என் பை ஆறு என் ப்ளஸ் நான்கு என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. மூன்று படிநிலைகள் கொண்டு தான் தீர்வு கணக்கிட போகிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை பி ஆஃப் என்னன்னு எடுக்கிறோம். பி ஆஃப் என் என்பது ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் ஒன்று பை ஐந்து பெருக்கல் எட்டு ப்ளஸ் ஒன்று பை எட்டு பெருக்கல் பதினொன்று ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இறுதி உறுப்பாக ஒன்று பை மூணு என் மைனஸ் ஒன்று மூணு என் ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு என் பை ஆறு என் ப்ளஸ் நான்கு என கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் படிநிலையில் n equal to ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டு பி ஆஃப் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டணும். N equal to ஒன்று என எடுக்கும் பொழுது இறுதி உறுப்பில் எண்ணிற்கு பதிலாக ஒன்றுன்னு பிரதியிடுறோம். இறுதி உறுப்பு ஒன்று பை என் மைனஸ் ஒன் மூணு என் மைனஸ் ஒன்று பெருக்கல் மூணு என் ப்ளஸ் இரண்டுன்னு இருக்குது. அதில் எண்ணின் மதிப்பு ஒன்று என பிரதியிடும் பொழுது மூணு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸில் ஒன்று பை ஆறு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் நாலு ஒன்று பை மூணு மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மூன்று பெருக்கல் மூணு பெருக்கல் ஒன்று மூணு மூணு ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது ஐந்து ஈக்குவல் டு வலதுபுற மதிப்பு ஆறு ப்ளஸ் நாலு ஆறு ப்ளஸ் நாலு. இதை சுருக்கிறோம். ஒன்று பை மூணு பெருக்கல் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மூன்று மைனஸ் ஒன்று மூணு பெருக்கல் ஒன்று மூணு ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் மதிப்பு ஆறு பெருக்கல் ஒன்று ஆறு ப்ளஸ் நாலு. எனவே மூணு மைனஸ் ஒன்றின் மதிப்பு இரண்டு மூணு ப்ளஸ் ரெண்டின் மதிப்பு ஐந்து ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் மதிப்பு பத்து ஆறு ப்ளஸ் நாலு பத்துன்னு இருக்குது. ரெண்டு அஞ்சு பத்து ஒன்று பை பத்து ஈக்குவல் டு ஒன்று பை பத்து. தேர்ஃபோர் பி ஆஃப் ஒன்றுங்கிறது உண்மைன்னு சொல்லிடலாம். தேர்ஃபோர் பி ஆஃப் ஒன்று என்பது உண்மையாகும். இரண்டாவது படிநிலையில் கே என்பது உண்மைன்னு எடுத்துட்டு மூன்றாவது படிநிலையில் பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டணும். இப்போ பி ஆஃப் கே எனும் பொழுது ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் ஒன்று பை ஐந்து பெருக்கல் எட்டு ப்ளஸ் ஒன்று பை எட்டு பெருக்கல் பதினொன்று ப்ளஸ் எக்ஸட்ரா ஒன்று பை மூணு கே கே எண்ணிற்கு பதிலாக கேன்னு பிரதியிடுறோம். மூணு கே மைனஸ் ஒன்று பெருக்கல் மூணு கே ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு எண்ணிற்கு பதிலாக கே என பிரதியிடும் பொழுது கே பெருக்கல் ஆறு கே, அதாவது வலதுபுற மதிப்பு ஆறு என் ப்ளஸ் நாலுன்னு இருக்கு. அப்போ ஆறு கே ப்ளஸ் நாலு என்பது உண்மையாகும்.
மூன்றாம் படிநிலை பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என பிரதியிடுறோம். கேக்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறப்ப ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஐந்து, ஒன்று பை ஐந்து பெருக்கல் எட்டு ப்ளஸ் ஒன்று பை எட்டு பெருக்கல் பதினொன்று ப்ளஸ் எக்ஸட்ரா. இறுதி உறுப்பாக எண் இருக்கக்கூடிய இடத்துல கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடும் பொழுது மூணு பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, இது ஒரு உறுப்பு. இரண்டாவதாக மூணு பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் மதிப்பு கே ப்ளஸ் ஒன்று பை ஆறு என்னன்னு இருக்குது. அப்போ ஆறு பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு. இதை சுருக்கலாம். சுருக்கும் பொழுது ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் ஒன்று பை ஐந்து பெருக்கல் எட்டு ப்ளஸ் ஒன்று பை எட்டு பெருக்கல் பதினொன்று ப்ளஸ் எக்ஸட்ரா. டினாமினேட்டர் மதிப்பு இறுதி உறுப்பில் மூணால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கி சுருக்கும் பொழுது மூணு கே ப்ளஸ் மூன்று, மூணு கே ப்ளஸ் மூன்று மைனஸ் ஒன்று, இது ஒரு ப்ராக்கெட்டில், அடுத்த ப்ராக்கெட்டில் மூணு கே ப்ளஸ் மூன்று ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் மதிப்பு கே ப்ளஸ் ஒன்று பை ஆறு கே ப்ளஸ் ஆறு ப்ளஸ் நாலு, ஆறு கே ப்ளஸ் ஆறு ப்ளஸ் நாலு. இதை மேலும் சுருக்கும் பொழுது ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் ஒன்று பை ஐந்து பெருக்கல் எட்டு ப்ளஸ் ஒன்று பை எட்டு பெருக்கல் பதினொன்று ப்ளஸ் எக்ஸட்ரா. ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பு மூணு கே, மூணு மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு இரண்டு, மூணு ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு ஐந்து, மூணு கே ப்ளஸ் ஐந்து ஈக்குவல் டு கே ப்ளஸ் ஒன்று டினா பை ஆறு கே ப்ளஸ் ஆறு ப்ளஸ் நாலு எனும் பொழுது மதிப்பு பத்து என்பதை என்பது தான் நம்ம நிரூபிக்க வேண்டியது என்பதை நிரூபிக்க வேண்டும். இனி எல்ஹெச்எஸ் எடுத்துட்டு ஆர்ஹெச்எஸ்ஸை கொண்டு வரணும். எல்ஹெச்எஸ் மதிப்பு எடுக்கிறோம். ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஐந்து ப்ளஸ் ஒன்று பை ஐந்து பெருக்கல் எட்டு ப்ளஸ் ஒன்று பை எட்டு பெருக்கல் பதினொன்று. கேவிற்கு முந்தைய உறுப்பாக அமைய கே ப்ளஸ் ஒன்றுக்கு முந்தைய உறுப்பாக கே அமையும். அப்போ ஒவ்வொரு உறுப்பும் பார்த்துட்டோம் அப்படின்னா மூன்று மூன்று எண்கள் வித்தியாசத்தில் அமையுது. அதே போல் இரண்டா ஒரு உறுப்பில் இரண்டாவதாக வரக்கூடிய எண் தான் அடுத்த உறுப்பில் முதலாவதாக அமையுது. எனவே கே ப்ளஸ் இரண்டு நமக்கு கே ப்ளஸ் ஒன்னோட முதல் உறுப்பாக இருக்கிறப்ப அதே உறுப்பு தான், அதே கே ப்ளஸ் இரண்டு தான் கேவாவது உறுப்புலையும் அமையும். அடுத்து கே ப்ளஸ் இரண்டுக்கு மூன்று உறுப்புகள் முந்தைய உறுப்பாக அமையக்கூடியது மூணு கே மைனஸ் ஒன்று. எனவே கேவாவது உறுப்பாக அமையக்கூடியது ஒன்று பை மூணு கே மைனஸ் ஒன்று, மூணு கே ப்ளஸ் இரண்டுங்கிறத அப்படியே எழுதிடலாம். ப்ளஸ் அடுத்த உறுப்பு ஒன்று பை கே ப்ளஸ் ஒன்றாவது உறுப்பாக அமையக்கூடியது மூணு கே ப்ளஸ் இரண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் ஐந்து. எல்ஹெச்எஸ் எடுத்துட்டோம். இந்த எல்ஹெச்எஸ்ல கே உறுப்புகள் வரையிலான கூடுதலுக்கு பதிலாக கே பை ஆறு கே ப்ளஸ் நாலுன்னு பிரதியிடலாம். எனவே கே பை ஆறு கே ப்ளஸ் நாலு ப்ளஸ் கே ப்ளஸ் ஒன்றாவது உறுப்பு மூணு கே ப்ளஸ் இரண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் ஐந்து.
முதல் உறுப்பில் இருக்கக்கூடிய டினாமினேட்டர்லேருந்து ஒரு இரண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா மூணு கே ப்ளஸ் இரண்டுன்னு அமையும் ப்ராக்கெட்டில் ப்ளஸ் ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்புகள் மூணு கே ப்ளஸ் இரண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் ஐந்து. இதில் மூணு கே ப்ளஸ் இரண்டு பொதுவாக இருக்கிறதுனால ஒரு மூணு கே ப்ளஸ் ஐந்து மட்டும் வேணுங்கிறதுனால முதல் உறுப்பை மூணு கே ப்ளஸ் ஐந்தால் பெருக்கும் பொழுது கே பெருக்கல் மூணு கே ப்ளஸ் ஐந்து, இரண்டாவது உறுப்பில் ஒரு இரண்டு மட்டும் இல்லை பொதுவான டினாமினேட்டர் வரும் பொழுது, எனவே ஒரு இரண்டால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா காமன் டினாமினேட்டர் ரெண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் இரண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் ஐந்துன்னு அமையும். நியூமரேட்டர் மதிப்புகளை பெருக்கிக்கலாம். கே பெருக்கல் மூணு கே மூணு கே ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து பெருக்கல் கே ஐந்து கே ப்ளஸ் இரண்டு பை ரெண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் இரண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் ஐந்து. நியூமரேட்டர் மதிப்புகளை காரணிப்படுத்தலாம். இரு எண்கள் எடுக்கிறோம். பெருக்கும் பொழுது மூ ரெண்டு ஆறு, கூட்டும் பொழுது கேயின் கீழே ஐந்துன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம்னா மூ ரெண்டு ஆறுன்னு எடுக்கலாம். கூட்டும் பொழுது ப்ளஸ் ஐந்துங்கிறதுனால இரண்டு உறுப்புகளுக்குமே ப்ளஸ் குறியினே கொடுத்துடலாம். அப்போ இதை மூணு கே ஸ்கொயர் அப்படியே எழுதிட்டு ஐந்து கேவை பிரித்து எழுதலாம். எப்படின்னா மூணு கே ப்ளஸ் ரெண்டு கேன்னு பிரித்து எழுதிட்டு ப்ளஸ் இரண்டு இறுதி உறுப்பு அப்படியே எழுதிடுறோம். இப்போ ரெண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் இரண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் ஐந்து. முதல் இரண்டு உறுப்புகளில் ஒரு மூணு கேவை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா கே மட்டும் இருக்கும் ப்ளஸ் ஒன்று. அடுத்த இரண்டு உறுப்புகளில் இரண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா கே ப்ளஸ் ஒன்று பை பொதுவான டினாமினேட்டர் மதிப்பானது ரெண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் இரண்டு மூணு கே ப்ளஸ் ஐந்து. கே ப்ளஸ் ஒன்று என்பது பொதுவாக இருக்குது, அதை வெளியில் எடுத்துட்டோம்னா மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் முதல் உறுப்பில் மூணு கே, ரெண்டாவது உறுப்பில் ரெண்டு மட்டும் இருக்குது. அப்போ மூணு கே ப்ளஸ் இரண்டுன்னு எழுதிடுறோம். பை ரெண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் இரண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் ஐந்து. ஒரு மூணு கே ப்ளஸ் இரண்டு மூணு கே ப்ளஸ் இரண்டு கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்பு கே ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் மூணு கே ப்ளஸ் ஐந்து. அப்போ மூணு கே அதாவது கே ப்ளஸ் ஒன்று ரெண்டால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கும் பொழுது ரெண்டு பெருக்கல் மூணு ஆறு கே ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ஐந்து பத்து. இதை நம்ம நிறுவ வேண்டிய மதிப்பு. அப்போ ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ். எனவே பி ஆஃப் கே உண்மை என கொண்டு பி ஆஃப் கே என்பதை உண்மை என கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மை என நிரூபிக்கப்பட்டது. Therefore கணித தொகுத்தறிதல் முறைப்படி பி ஆஃப் என் என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.